வணக்கம். உலகெங்கிலும் அருகி பெருகியுள்ள எண் ஜோதிட ஆர்வலர்களே, எண் ஜோதிட அபிமானிகளே, இந்த நல்ல நாளில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகம் தரக்கூடாது என்ற சுயநலமல்லாத ஒரு பொதுநலத்தில் வெளியிடக்கூடிய எண் ஜோதிட பெயரியல் பற்றி, அதிர்ஷ்ட பெயரை விதிப்பது பற்றி தொடர்ச்சியாக இன்று ஏழாம் எண் கேதுவினுடைய ஆதிக்கத்தில் உள்ள பெயர்களை பற்றி இங்கு காண உள்ளோம். இதில் நாம் அறிய வேண்டியது என்னவென்றால், கேது எனக்கூடிய அதிர்ஷ்டமான எண் ஏழு பதினாறு இருபத்தி ஐந்திற்கு அதிர்ஷ்டம் ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொன்பது, துரதிர்ஷ்டம் என்பது எட்டு பதினேழு இருபத்தாறு. ஏழு பெயர் எண் அல்லது கூட்டு எண் எல்லாத்தையும் அரசியலில் குதிப்பார்கள். ஏழு எண் பெயரில் உள்ள நபர்கள் சாதகமான நாட்கள் ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தைந்தாம் தேதி நன்மைகள் அதிர்ஷ்டம், பதினாறாம் தேதி தீமைகள் நடக்கும், ஏழாம் தேதி செயல் செயல்கள் தோல்வியை ஏற்படுத்தும். ஏழு பெண், ஏழாம் எண் ஆணுக்கு ஒன்றாம் தேதி அல்லது இரண்டாம் தேதி பெண் திருமணம் செய்தால் விசேஷ புத்திர பேறு ஏற்படும். இந்த எண்ணிற்கு உதவி ஒன்று இரண்டு நான்கு ஏழு நபர்கள் மூலமாக கிடைக்கும். எனவே இன்றைய பிறவி எண் ஏழு, விதி எண் ஒன்று, பெயரின் ஒன்று சூரியனில் அமைக்க வேண்டும். இரண்டு விதி எண்ணாக வருபவர்கள் ஒன்று அல்லது ஆறு அல்லது ஏழு பொருத்தமான ஒரு பெயரில் அமைக்க வேண்டும். மூணு விதி எண்ணாக வருபவர்கள் ஒன்று சூரியாதிக்கம் அல்லது இரண்டு சந்திராதிக்கம், ஒன்பது செவ்வாயாதிக்கத்தின் பெயர்கள் அமைக்க வேண்டும். விதி எண் நாலில் வரக்கூடியவர்கள் பெயர் எண்ணை ஒன்று சூரிய ஆதிக்கம் அல்லது ஏழு ஏழு கேது ஆதிக்கத்தில் அமைய அமைக்க வேண்டும். ஏழு பெயர் எண் வந்தால் அரசியல் பிர பிரமுகராகலாம். மேலும் விதி எண் ஐந்து வரக்கூடிய நபர்கள் பெயர் ஐந்து புதனுடைய எண்ணிக்கையிலே அல்லது ஒன்பது செவ்வாயினுடைய எண்ணிக்கையில் ஆரம்பிக்க வேண்டும். மேலும் விதி எண் ஆறு சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருப்பவர்கள் பெயரெண்ணை ஆறு சுக்கிர ஆதிக்கம் அல்லது ஏழு கேதுனுடைய ஆதிக்கம் அல்லது செவ்வாய் ஒன்பதனுடைய ஆதிக்கத்தில் பெயரை அமைக்க வேண்டும்.
ஏழு பிறவி எண்ணாகவும் ஏழு விதி எண்ணாகவும் வரக்கூடியவர்கள் ஒன்று அல்லது இரண்டு சூரியன் அல்லது சந்திரனுடைய பெயர்களை அமைக்க வேண்டும். பிறவி எண், விதி எண், பெயர் எண் எல்லாம் ஏழாக வந்தால் எதிர்பார்த்த எதிர்பார்த்த வெற்றி ஏற்படும். மேலும் விதி எண் எட்டு வரக்கூடியவர்கள் ஐந்தாம் எண் பெயர் அமைக்க வேண்டும். மேலும் விதி எண் ஒன்பது வரக்கூடியவர்கள் ஒன்று அல்லது ஐந்து அல்லது ஆறு அல்லது ஏழு அல்லது ஒன்பது வாழ்க்கை அமைக்க வேண்டும். ஏழு அண்டு ஒன்பது அமையப்பெற்றவர்கள் விதி எண்ணாகவோ பிறவி எண்ணாகவோ அல்லது பெயரெண்ணாகவோ மேன்மையாக முடியும். அதாவது வாழ்க்கை மேன்மையாக முடியும். ஆனால் போராட்டம் இருக்காமல் இருக்காது. ஆன்மீக வெற்றி ஆத்மீக வெற்றி அல்லது இறுதியில் வெற்றி ஏற்படும். அதாவது ஏழு பிறவி எண்ணாகவும் ஒன்பது விதி எண்ணாகவும் அல்லது ஏழு ஒன்பது ஏதோ ஒரு வகையில் பிறவி விதி பெயரெண்ணாக வரக்கூடியவர்கள் ஆன்மீக வெற்றி, இறுதியில் வெற்றியை உணரலாம். இது விழிப்புணர்வுக்கான பதிவு. யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும். எனவே தொடர்ந்து ஆதரவளித்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட என் ஜோதிட ஆர்வலர்கள் தொடர்ந்து ஆதரவளித்து கூட கொண்டுள்ள அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு பயனடைய வேண்டுகிறேன். இது ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவே அன்றி வேறு ஒன்றும் இல்லை. வணிகமயமானது அல்ல, அல்லது விளம்பரத்திற்காக அல்ல. இந்த எண் ஜோதிடம் அனைவருக்கும் கிட்டாது. யாரெல்லாம் அதற்கு அருகதை உள்ளவர்களோ அவர்களே அடையும். எனது முப்பது ஆண்டுகால இந்த ஜோதிட அனுபவத்தில் யாம் பெற்ற இந்த ஒரு அதிர்ஷ்டமான ஒரு எண் ஜோதிட கலையை அனைவரும் பெற்று பயனடையவே நோக்கத்துடன் எனது சிறிய பதிவாக இந்த தளத்தில் வெளியிட்டு கொண்டுள்ளேன். அருகதை உள்ளவர்கள் பெற்று அவருடைய அந்த வெற்றிகளையும் அவருடைய நன்மைகளையும் அவருடைய அதிர்ஷ்டங்களையும் பிற பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் வேண்டி விரும்பி வாழ்த்துக்களுடன் இன்றைய பதிவு இத்துடன் நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட எண் ஜோதிட ஆர்வலர்களுக்கு மனமார்ந்த மானசீகமான வாழ்த்துக்களுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய பஞ்சபூதங்களையும் நவக்கோள்களையும் வேண்டி மாதா பிதா குரு தெய்வம் ஆசியுடன் தொடர்ந்து உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
எனவே எனதுடைய சிறிய இந்த ஒரு ஒரு முயற்சிக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமான மானசீகமான மற்றும் தாழ்மையான வணக்கங்களை கூறி தொடர்ந்து பின்பற்றி பயனடைய விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தொடரும், வளரும், பயனடையுங்கள், வெற்றி பெறுங்கள். எண் ஜோதிடம் என்பது இந்தியாவிலிருந்து ஓலைச்சுவடிகள் மூலமாக சொற்ப பணங்களுக்கு சென்று இன்று பிரமிடுகளில் சித்திர வடிவங்களாக மூல நூல்கள் வாயிலாக எமக்கு கிடைத்ததை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொண்டுள்ளேன். எனவே மூல நூல்கள் என்று கூறக்கூடிய பனை ஓலைகளிலிருந்து சீன யாத்ரீகர் மற்றும் வெளிநாடு யாத்ரீகர் மூலமாக வெளிநாடுகளுக்கு சென்று இது போன்ற பல கலைகளும் வெளிநாடு சென்று இன்று வெளிநாடுகளில் பிரபல்யமாக உள்ள உலகெங்கிலும் உள்ள எண் ஜோதிட ஆர்வலர்களை தமிழ் ஆர்வம் மற்றும் பல கலைகளில் ஆர்வம் உள்ள நபர்கள் பயனடைய இந்த சிறிய முயற்சி. முயன்றால் முடியாதது ஏதுமில்லை, முடிவு உண்டு முயற்சித்தால். எனவே உங்களுடைய முயற்சி பயனடைக்க அன்புடன் வேண்டுகிறேன். இந்த பதிவுகள் கிடைத்த நபர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி என இந்த மூல நூலில் கூறியுள்ளது போல் இந்த எண் ஜோதிடத்தில் எவரவருக்கு அருகதை உள்ளதோ அவர்கள் மட்டுமே இந்த கலை பிரயோஜனமாக உபயோகமாக இருக்கும் என கூறி கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலான எனது அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நலம் பெறுங்கள், பயன்பெறுங்கள், வாழ்த்துக்களுடன். எனவே தொடர்ந்து எனக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய என் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் நெஞ்சான கோடியான நவகிரக மற்றும் பஞ்சபூதங்களின் மாதா பிதா குரு தெய்வத்தின் அருளால் அனைத்து நலன்களும் பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். தொடர்ந்து ஆதரவளியுங்கள், பகிருங்கள், மற்றவர்களுக்கும் வழங்கி அவர்களையும் அதிர்ஷ்டசாலியாக ஆக்குங்கள். தொடரும், தொடர்பும் தீர்வும். தொடர்ந்து தொடர்பு தீர்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். மானசீக வாழ்த்துக்களுடன் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். தொடர்ந்து ஆதரவளியுங்கள், தொடர்ந்து பின்பற்றுங்கள், தொடர்ந்து பயனளியுங்கள் என மீண்டும் மீண்டும் கூறி இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய என் ஜோதிட தொடர் பதிவுகளை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். தொடரும்.